ஆலமரம். அந்த ஆலமர தோப்பில் நான் ஒரு சிறிய செடியாக இன்றைக்கு உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெரியார் அவர்கள் சொன்னது போல எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் அதில் ஒரு சுயநலமற்ற தன்மை, ஒரு பயமற்ற தன்மை, எதிலும் தியாகம் செய்கின்ற உள்ளம், இந்த மூன்று குணங்களும் அவசியம். அவர் அவை வாலிபர்களிடம்தான் அதிகம் காணப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். அப்படி எங்களுக்கு கிடைத்த ஒரு வாலிபராக, ஒரு இளைஞர்களாக, ஒரு இளைஞராக இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல மனிதனாக, தலைவனாக திகழ்கின்ற என்னுடைய தானே தலைவர் தளபதியார் அவருடைய கீழ் பணி செய்கின்ற ஒவ்வொரு இளைஞருமே சிறந்த இளைஞர் தான். நான் செய்த செயலுக்காக எனக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக, விருதாக நான் கருதுவது மாநில இளைஞரணி துணை செயலாளர் என்கின்ற அந்த பொறுப்பு. ஆனால் இந்த சிறந்த இளைஞர் என்கின்ற இந்த விருது இனி நான் இந்த கழகத்திற்காகவும் இளைஞரணிக்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் செய்ய போகின்ற அந்த செயலுக்காக என்னை மென்மேலும் ஊக்கப்படுத்துவதற்கு உதவியாக இந்த விருது அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆக இந்த சிறிய செடிக்கு இந்த விருது ஒரு உரமாக அமையும் என்று நான் உறுதியாக கூறுவேன். இன்றைக்கு நம்முடைய கழகத்தின் வரலாறுகளை பார்க்கும் பொழுது நம்முடைய கழகம் என்றைக்கெல்லாம் இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் மின்னல் போல பாய்ந்து வந்து நம்முடைய கழகத்தை மீட்டெடுத்தது யார் என்று பார்த்தால் அது இளைஞர்கள் தான். அப்படி இன்றைக்கும் இரண்டு இளைஞர்கள் இந்த கழகத்தையும் எங்களை போன்றவர்களையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு காலம் என்னவென்றால் தொண்ணூற்றி இரண்டு வயது என்று சொல்லலாம். ஆனால் அவருடைய சிந்தனையும் அவருடைய செயல்பாடும் அவருடைய உழைப்பும் அவருக்கு வயது இருபத்தி ஒன்பது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் எங்களுடைய முத்தமிழ் அறிஞர், தமிழர்களின் ஒரே முகவரி தலைவர் கலைஞர் அவர்கள். மற்றும் ஒருவர் இளைஞர்களின் எதிர்காலம் மட்டுமல்லாமல் இனி வரும் ஒட்டுமொத்த தமிழர்களின் எதிர்காலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற தலைவர் தலைவர் அவர்களுடைய திருவாயிலிருந்து அவர்கள் எடுத்த விருதுதான் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்கிற விருது பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் விளங்கிக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களின் எழுச்சி மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர்கள் தமிழக இளைஞர்களின் எழுச்சியாகவும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்முடைய எதிரிகளை வீழ்த்தப் போகின்ற ஒரு மனிதனாக விளங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய என்னுடைய உயிர் தளபதியார் அவர்கள். ஆக எனக்கு கிடைத்த இந்த சிறந்த இளைஞர் விருது என்பதை என் தந்தை மறைவிற்கு பிறகு எனக்கு தந்தையாகவும் தாயாகவும் விளங்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய தளபதியார் அவர்களுக்கு நான் காணிக்கையாக்கி எனக்கு இந்த விருதை பரிந்துரை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியை, இங்கே வருகை தந்திருக்கிற உங்களுக்கும் என் நன்றியை உங்களுடைய பாதங்களில் காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்குரிய பெருமக்களே, கருத்தரங்கம் துவங்க இருக்கிறது.